Hi friends, good morning. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க நம்புகிறோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு எங்களுடைய வெட்டிங் ஆனிவர்சரிங்க. அதாவது 10 இயர் முடிஞ்சு 11th இயரில் ஸ்டெப் எடுத்து வச்சுருக்கோம். அதாவது இந்த 10 வருஷத்தில் நான் என்னெல்லாம் கற்றுக்கிட்டேன், என்னெல்லாம் வந்து அனுபவிச்சிருக்கேன், எவ்வளோ சந்தோஷம் கல்யாணம்னா எவ்வளோ சந்தோஷம், கல்யாணம் பண்ணால் எவ்வளோ கஷ்டம், கல்யாணம் பண்ணால் எவ்வளோ துன்பம் அப்படின்றத நான் உங்ககிட்ட ஷேர் பண்ண விரும்புகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். அதாவது எதுக்கு இது நான் ஷேர் பண்ணுறேன்னா, என்னுடைய அனுபவத்தை, சொந்த அனுபவத்தை ஷேர் பண்ணுறேன்னா, அதாவது இப்போ கல்யாணம் பண்ண போகிறவங்க, கல்யாணம் பண்ணவங்க, கல்யாணம் பண்ணிவிட்டு எவ்வளோ பேர் சந்தோஷமாக இருக்கீங்க, சந்தோஷமாக இல்லைன்றது அவங்கவுங்களுக்கு தான் தெரியும். ஸோ இதில் வந்து நான் என்னுடைய அனுபவத்தை சொல்லும்போது உங்களுக்கு இது ஒரு ஃபார் எக்ஸாம்பிளாக கூட இருக்கலாம். இதை வச்சு ஒரு சந்தோஷத்தை கொடுக்கலாம், இதை வச்சு நம்ம ஒரு படிக்கட்டு மேலே வரலாம் அப்படின்னு சொல்லிட்டுக்குள்ள உங்களுக்கு தெரிய வரலாம். ஸோ அதுக்காக தான் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி நான் வீடியோ போட்டுட்ருக்கேன். ஸோ இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, என்னுடைய திருமண வாழ்க்கையில், அதாவது நான் வந்து ஒரு லவ் மேரேஜ் தாங்க. நான் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணேன் எங்கள் ஹஸ்பண்டை. மதம் வேறு மதம் அவங்க, நான் வேறு மதங்க. நாங்கள் 2 பேரும் மனம் பிடிச்சி கல்யாணம் பண்ணிக்கிட்டோம். இன்றைக்கி இந்த கல்யாண வாழ்க்கையில் 10 வருஷம் முடிஞ்சு இனிமையாக 11வது வருஷத்தில் அடியெடுத்து வைக்க போகிறோம். என் பிள்ளைக்கும் 10 வயசு முடிய போகுது. கம்மிங் 29 அவங்களுக்கு பர்த்டே வரப்போகுது. எனக்கு 2 அழகான பெண் குழந்தைங்க ஃப்ரெண்ட்ஸ். சின்ன குழந்தை வந்து இப்போ தான் ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் போயிருக்கான். ஸோ ரெண்டாவது பாப்பா வந்து 6th standard போயிருக்காங்க. ஸோ 2 பாப்பாக்குள்ளேயும் ஒரு 5 இயர்ஸ் டிஃப்ரென்ஸ் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ எனக்கு வந்து ஹாப்பியான ஒரு லைஃப் இப்பொழுது போயிட்டுருக்கு. அதாவது கல்யாணம் ஆகி எல்லாருக்குமே ஒரு 2 வருஷம் கடினமாக தாங்க போகும். அதனால் என்னடா இது கல்யாணம் ஆகி கடினமாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு யாருமே தவறாக நினைக்க வேண்டாம். ஏன்னா வந்து அவங்க ஒரு வீட்டிலேருந்து வந்திருப்பாங்க, நம்ம ஒரு வீட்டிலேருந்து வந்திருப்போம். நம்ம வாழ்ந்த விதம் வேறு, அவங்க வாழ்ந்த விதம் வேறு. ஸோ நம்மளையும் நம்ம என்னதான் லவ் பண்ணி மேரேஜ் பண்ணிக்கிட்டாலும் ஒரு முகத்தை தாங்க பார்க்க முடியும், இன்னொரு முகத்தை பார்க்குறது ரொம்ப கடினம். ஸோ 2 பேரும் முகமும் கல்யாணம் ஆன அப்புறம் தான் உண்மையான ஃபேஸு 2 பேருக்குமே புரிய வரும். நீங்கள் இப்படியா, நான் அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி நிறைய கருத்து வேறுபாடு வரலாம். நிறைய அனுபவங்கள் வந்து நம்மளுக்கு முன்னாடி மேரேஜ் ஆனவங்களை பார்க்கும்போது தான் நம்மளுக்கு அதெல்லாம் ஒரு பாடமாக கற்றுக்க முடியுமே தவிர, அதாவது நம்மளுடைய ஒரு மேரேஜ் லைஃப்ன்றது ஒரு பாடம் தாங்க. அந்த பாடத்தை ஒவ்வொன்றா தான் நம்ம கற்றுக்க முடியுமே தவிர உடனே எடுத்த உடனே மேலே போயிட முடியாது. ஸோ வாழ்க்கைன்றது ஒவ்வொரு படிக்கட்டு தாங்க, ஏறி ஏறி தான் போகணும். கீழே விழவும் செய்வோம். அந்த விழுந்தா அப்படியே விழுந்துட்டு, இப்போ நம்ம ஒரு வாழ்க்கையில் நம்ம குழந்தைங்களே எடுத்துக்கோங்க, கீழே விழுந்துடுறாங்க. அது விழுந்தா நம்மளை தூக்கி விடுவாங்கன்னு சொல்லிட்டு அந்த குழந்தைங்க எதிர்பார்க்கறது கிடையாது. யாரும் பார்த்தாங்களான்னு மட்டும்தான் பார்ப்பாங்க. அது மாதிரி தாங்க நம்ம லைஃப்லேயும் யாராவது பார்க்குறாங்களா அப்படின்னு நினச்சிட்டு இருந்தால் நம்ம மேலே போக முடியாது. யார் பார்த்தா என்னன்னு தூசியை தட்டி விட்டு எழுந்திரிச்சு நகர்ந்து போயிட்டே இருந்தோன்னா நம்ம லைஃப்பில் மேலே வரலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
என்னுடைய வாழ்க்கையில் நிறைய கடினம், நிறைய கஷ்டம், நிறைய, ஏன்னா மதன்ற ஒரு மேரேஜ்னாலே எவ்வளோ ப்ராப்ளம் வரும்னு தெரியும். அதாவது எங்கள் வாழ்க்கையில் நிறைய ப்ராப்ளம் வந்தது. ஆனால் அது எல்லாவற்றையும் சால்வ் பண்ணி எங்களுக்கு அழகான ஒரு குழந்தையும் பிறந்து, அந்த குழந்தையும் வளர்த்து, அப்புறம் அதுக்கடுத்த ஒரு குழந்தையும் பிறந்து அதையும் வளர்த்து, இப்போ அழகான ஒரு 10 வருடத்தை முடித்து 11வது வருடத்தில் அடி எடுத்து வச்சுருக்கிறோன்னா, நானும் எவ்வளவோ அடிபட்டிருக்கேன், எவ்வளோ காயப்பட்டிருக்கேன். எங்கள் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ளே எவ்வளோ ப்ராப்ளம் வந்திருக்கு, எவ்வளவோ சந்தோஷம் வந்திருக்கு, எவ்வளோ சமாதானம் வந்திருக்கு. எல்லாமே கடந்து வர்றது தாங்க வாழ்க்கை. ஸோ இப்போ கூட சமீபத்தில் கூட எங்களுக்குள்ள ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங். ஆனால் என்ன செய்யறது, மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருந்தேன்னா அப்படியே பேசாமல் இருந்தேன்னா அது பிளவு பெருசாக தான் ஆகும். ஸோ நான் சொல்லிக்கிறது என்னென்னா, நம்ம லைஃப்பில் ப்ராப்ளம் வரும் தாங்க. அந்த ப்ராப்ளத்தை நம்ம என்ன செய்யணும்னா, அதையே ப்ராப்ளம் காட்டி நம்ம அப்படியே மனசுக்குள்ளேயே வச்சுக்கிட்டு இருந்தோன்னா அது லைஃப் வந்து பிளவு அதிகமாக தான் போயிட்டுருக்கும். ஸோ நம்ம ஒவ்வொன்றையும் நம்ம கண்டுக்காமல் விட்டு கொடுத்துட்டு அனுசரிச்சுட்டு, கணவன் தப்பு பண்ணாலும் மனைவி மன்னிச்சுட்டு, மனைவி தப்பு பண்ணாலும் கணவன் மன்னிச்சுட்டு விட்டு கொடுத்து போகிறனால அந்த வாழ்க்கை செம சூப்பராக இருக்குங்க. ஸோ நினைப்பாங்க கேர்ள்ஸு, நம்மளை நம்ம வீட்டுக்கார் புரிஞ்சுக்க மாட்டுறாரு, நம்மளுக்கு பிடிச்சதை வாங்கி தர மாட்டுறாரு, நம்மளை அங்கே கூப்பிட்டு போக மாட்டுறாரு. ஒரு சில கேர்ள்ஸ் நினைப்பாங்க, என் கூட 5 நிமிஷம் உட்காந்து பேசினா போதும் என் கணவர், என் கூட என் பிள்ளைங்க கூட ஒரு 5 நிமிஷம் உட்காந்து விளையாடினா போதும் அப்படின்னு நினைப்பாங்க. ஸோ எப்படி சொல்கிறது, ஒவ்வொரு வகையான பெண்களும் இருக்காங்க, ஒவ்வொரு வகையான ஆண்களும் இருக்காங்க. ஸோ அவங்களெல்லாம் நம்ம புரிஞ்சுக்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான். ஏன்னா வந்து நம்ம 25 வருஷம் ஒரு வீட்டில் வளர்ந்து இன்னொரு வீட்டுக்கு போகும்போது அவங்களுடைய சூழ்நிலையில நம்ம மாறுறதும் கொஞ்சம் பக்குவம் தேவைப்படும். அவங்க அதாவது ஹஸ்பண்டும் அதே மாதிரி ஒரு வீட்டில் வளர்ந்து நம்மளை கல்யாணம் பண்ணும்போது நம்மளுக்கு பிடிச்ச மாதிரியும் மாறுறதுக்கு, ஏன்னா தாய் அரவணைப்பில் வளர்ந்த அந்த பையனை நம்ம உடனே நம்மளை புரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறதும் கொஞ்சம் கஷ்டம்தான். ஸோ ரெண்டு பேரும் என்ன செய்யணும்னா உட்காந்து பேசினாலே எல்லா ப்ராப்ளமும் சால்வ் ஆகிடுங்க. ஸோ அதை புரிஞ்சு கொஞ்சம் கொஞ்சமாக படி எடுத்து அடி எடுத்து வச்சு போனாதான் வாழ்க்கை நல்லா இருக்கும். அதனால ஒவ்வொரு வாழ்க்கையிலையும் ஒவ்வொரு கஷ்டம் இருக்கும் தாங்க. அந்த கஷ்டத்தையே நினச்சிட்டு இருந்தேன்னா மேலே போக முடியாது. ஸோ லைஃப்லன்றது விட்டு கொடுக்கணுங்க. முதல்ல விட்டு கொடுத்தோன்னா ஈகோ இருக்கக்கூடாது, கோபம் இருக்கக்கூடாது. கோபம் இருக்கிற இடத்துல குணம் இருக்கும்னு சொல்லுவாங்க. ஹஸ்பண்ட் கோவப்படுறாங்களா நம்ம அமைதியாயிடணும். நம்ம கோவப்படுறோமா ஹஸ்பண்ட் அமைதியாயிடணும். நிறைய பேர் வீட்டில் ஹஸ்பண்ட் தான் அதிகமாக கோவப்படுவாங்க, பெண்கள் சமாதானமாக போயிடுவாங்க. நிறைய பேர் வீட்டில் பெண்கள் கோபப்படுவாங்க, ஹஸ்பண்ட் அமைதியாக போயிடுவாங்க. அப்படியே ஒவ்வொருத்தவங்களும் விட்டு கொடுத்துறனால வாழ்க்கை சூப்பராக போகுங்க. அதனால எல்லாருமே விட்டு கொடுத்து நம்ம ஒவ்வொருவரும் அன்பை அரவணைச்சு போகிறனால தான் நம்மளுடைய பிள்ளைகள் நம்மளை பார்த்து ஒரு பாடம் கற்றுக்கிட்டு அவங்களுடைய நாளை தலைமுறையை நம்ம செழிக்க வைக்கணும்னா நம்ம ஒழுங்கா வாழ்ந்தாதாங்க அந்த பிள்ளைங்களுக்கு ஒரு பாடம். நம்ம கல்வி பாடம் கொடுக்குறோமோ இல்லை வெளி பாடம் கற்றுக் கொடுக்குறோமோ, நம்மளுடைய வாழ்க்கை பாடத்தை அந்த பிள்ளைங்க வளரும் போதே கற்றுக்கோங்க. நம்ம சொல்லி கொடுக்கறனால கற்றுக்காதுங்க, நம்மளை பார்த்து தான் அந்த பிள்ளைங்க கற்றுக்கும். ஸோ அதனால நம்ம வந்து ஒழுங்கா இருந்து நம்ம ஒழுங்கா அனுசரித்து என்ன சண்டை இருந்தாலும் நம்ம பிள்ளைங்க எதிர்க்க காமிச்சிக்க கூடாது. அன்பாக இருக்கிற மாதிரி அப்படி இருந்துட்டனாலே அது எல்லாம் பாதி ப்ராப்ளம் சால்வ் ஆகிடும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால இன்னைக்கு நான் மனசில் நினச்சதை போடுறேன். நாளைக்கு எங்களுடைய கல்யாண நாள். ஸோ இதுக்காக எல்லாரும் ப்ரேயர் பண்ணிக்கோங்க. ஆண்டவர் 10 வருஷத்தை கழித்து 11வது வருஷத்தில் அடியெடுத்து வைத்திருக்காங்க.
அதுவும் புது வீட்டில் புது ஒரு செலிப்ரேஷன். நாளைக்கு எங்களுடைய ஃபஸ்ட்டு செலிப்ரேஷன் நடக்க இருக்குது. அது கிராண்டாலாம் நாங்கள் பண்ணலைங்க, சும்மா ஒரு ஜஸ்ட் ப்ரேயரோட முடிச்சிருவோம். அதுக்கப்புறம் என்ன ஆண்டவன் வச்சுருக்கானோ அதன்படி நடக்குங்க. ஸோ அதையும் நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். எனக்கு தெரிஞ்ச சின்ன சின்ன டிப்ஸை உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ இது பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் லைக் பண்ணுங்கள், பிடிக்கலைன்னா ஸ்கிப் பண்ணி போட்டுட்டு போயிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். அதனால் வாழ்க்கையில் முக்கியம் பொறுமை தேவைங்க, அனுசரிப்பு தேவை, கோபம் இருக்கக்கூடாது, ஈகோ இருக்கக்கூடாதுங்க. இந்த 4 விஷயத்தை நம்ம ஃபாலோ பண்ணாலே நம்ம வாழ்க்கை சூப்பராக இருக்குங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மறுபடியும் நாளை ஒரு புதியதொரு வீடியோ சந்திப்போம். பாய்.